2025வது வருஷத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதத்திற்குள்ளாக பிரவேசித்திருக்கிற தேவ பிள்ளையே, வருஷம் முடிய போகுது. இன்னும் என் வாழ்க்கையில சில கதவுகள் அடைக்கப்பட்டு காணப்படுகிறதே, இன்னும் என் வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் வரலையே, நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்கள் என் வாழ்க்கையில் இன்னும் நடக்கவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த 12வது மாதத்தினுடைய வாக்குத்தத்த வார்த்தையாக கர்த்தர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனத்திலே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் கைவிடாத தேவனாயிருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தை யாக்கோபு கிட்ட கர்த்தர் சொல்லுகிறார். அவன் தன்னுடைய மாமாவுடைய வீட்டிற்கு, லாபானுடைய இல்லத்திற்கு கடந்து போகிற பொழுது சாயங்கால வேளையில ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய தலைக்கு வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு சொப்பனத்தை காண்கிறான். ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய முனை வானத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. வானத்திலிருந்து தேவ தூதர்கள் இறங்குகிறவர்களும் ஏறுகிறவருமாய் காணப்பட்டார்கள். அவன் கண் விழித்து மெய்யாகவே அந்த ஸ்தலத்துல கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி சொன்ன பொழுது கர்த்தர் அங்கே பேசுகிறார். இதோ நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு வாக்கு கொடுத்து அந்த வாக்கு தத்த வார்த்தையினுடைய நிறைவாய் சொல்லுகிறார். இதோ நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. அதே போல கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்தார். அந்த தன்னுடைய மாமா வீட்டில் அவன் வேலை செய்கிற நாட்களில் கர்த்தருடைய கரம் யாக்கோபோடு இருந்தபடினாலே கர்த்தர் யாக்கோபின் நிமித்தம் லாபானுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தார். அவன் செல்வ சீமானாய் வளர்ந்தார். கர்த்தர் யாக்கோபோடு இருக்கிறார் என்று சொல்லி அவன் கண்டபடினாலே யாக்கோபுக்கு எதிர்த்து ஒரு வார்த்தையும் பேச முடியாமல் இருந்தது. வெறும் கோலும் குச்சியுமாய் கடந்து போன யாக்கோபு திரும்ப கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே திரும்ப தன்னுடைய ஸ்தலத்திற்கு வரும் பொழுது ரெண்டு பரிவாரங்களோடு கூட வந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த ஆண்டிலே நீ எந்த காரியமெல்லாம் வெறுமையோடு கூட காணப்படுகிறது என்று நினைக்கிறாயோ, கர்த்தர் உன்னை இரு பரிவாரங்களோடு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தோடு கூட அழைத்து வர அவர் உண்மையுள்ள தெய்வமாயிருக்கிறார். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தெய்வம் இதோ இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்ட ஒரு நிலைமைகளாக எந்த கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த ஆசீர்வாத கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறதோ, கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து கட்டுகளையும் ஆண்டவர் அவிழ்ப்பதற்கு வல்லவர்.
சிறையிருப்பை திருப்புவதற்கு வல்லவர். வாசல்களை திறந்து வைப்பதற்கு அவர் வல்லவர். இதோ பேதுரு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் பெண்கள் கூடி ஜெபித்த பொழுது, இதோ அங்கு அடைப்பட்ட சிறைச்சாலை கதவுகள் ஒவ்வொன்றாக திறந்து வந்தது. அதே போல இன்றைக்கு நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபியுங்க. ஆண்டவரே, இதோ இந்த வருஷத்தினுடைய நிறைவுக்குள்ள வந்திருக்கிறோம், கடைசி மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். நீங்க சொன்ன வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். இதோ நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி யாக்கோபுக்கு வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றினது போலவே எங்க வாழ்க்கையிலையும் நீங்க வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்கப்பா. நீங்க சொன்ன காரியம், நீங்க சொன்ன ஆசீர்வாதம், சொன்ன வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று சொல்லி திறப்புல நின்று ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதத்துல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நிறைவேறும். இந்த ஆண்டு முடிவதற்குள்ளாக இதோ கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். அடைபட்ட அத்தனை கதவுகளையும் இதோ அவர் திறந்து, பூட்டப்பட்ட அத்தனை கதவுகளையும் திறந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பரிசுத்த வாழ்க்கையையும் உங்க வாழ்க்கையில தந்து அவர் உயர்த்துவதற்கு வல்லவர். தேவ சமூகத்தில் காத்திருங்கள், ஜெபியுங்கள். கர்த்தர் இங்கே இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியும்படியாகவும், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாகவும், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கிறார் என்பதை மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாகவும் கர்த்தர் பலத்த காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். God bless you.